Welcome to fresh samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நல்ல கறி குழம்பு சுவையில் மீன் குழம்பு தான் வைக்க போகிறோம். எண்ணெய் விட்டுட்டு பட்டை, கிராம்பு, ஏலக்காய் போட்டு லைட்டாக ஃப்ரை பண்ணி விட்ட பிறகு ஒரு 15 சின்ன வெங்காயத்தை நல்லா 2-3 கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிறேன். சோம்பு அரை ஸ்பூன் போட்டுக்கிறேன். இப்போ சின்ன வெங்காயத்தையும் ஆட் பண்ணி நல்லா வதக்கி விட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் கொஞ்சம் கண்ணாடி பதம் மாறி வரட்டும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை நல்லா ஃப்ரெஷ்ஷாக அடித்து நல்லா ஒரு ஸ்பூன் அளவுக்கு நம்ம ஆட் பண்ணிக்க போகிறோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுட்டே இருக்கணும். கனவா மீனை நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். அந்த மீனை தான் நம்ம இதோட ஆட் பண்ண போகிறோம். கருவேப்பிலை கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிறேன். 2 பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கலாம். இதெல்லாம் வதங்கின பிறகு ஒரு தக்காளி அதையும் ஆட் பண்ணி விட்டுட்டு மஞ்சள் தூள் ஒரு அரை ஸ்பூன், குழம்பு மசாலாத்தூள் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக வத்தல் தூள் ஆட் பண்ணிக்கிறேன். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இது கூட இப்போ நம்ம க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கிற கனவாவை ஆட் பண்ண போகிறோம். இந்த கனவாவை எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி நல்லா உரப்புலாம் பிடிச்ச பிறகு குக்கரை மூடி ஒரு 3லேருந்து 4 விசில் விட்டால் போதும். சூப்பராக நமக்கு கறி குழம்பு டேஸ்ட்லேயே இந்த மீன் குழம்பு இருக்கும். இதை நம்ம ரோஸ்ட் பண்ணி சாப்பிட்லாம். அதில் இருக்கிற தலைப்பகுதி எல்லாமே போட்டு நம்ம ஆக்கிக்கலாம். சப்பாத்தி தோசைக்கும் தொட்டுக்கலாம், சாதத்துக்கும் செமையாக இருக்கும். கொஞ்சம் கசகசாவை பொடி பண்ணி ஆட் பண்ணியிருக்கிறேன். 4 விசில் கழித்து நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்குறோம். மேலே நல்லா எண்ணெய் விட்டு குழம்பு பார்க்குறதுக்கே நல்லா கலர்ஃபுல்லாக டேஸ்ட்டாக காரசாரமாக இருக்கும். இந்த மாதிரி கனவா கிடைக்கிற நேரத்தில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பரான ஒரு கனவா கிரேவி ரெடி. எங்களுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நல்லா சுட சுட சாதத்தோடு வச்சு சாப்பிடும்போது டேஸ்ட்டாக இருக்கும்.